ஆக்டிங் விட்டே போயிட்டாங்க இல்லைங்க, அரசியலில் போயிட்டாங்க அவங்க.
அண்ணாத்த படம் கூட பண்ணியிருக்காங்கல்ல சார்.
அது வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்காங்க. பட்டு அது பண்ணி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இவங்க இப்போ என்ன சோசியல் மீடியா சொல்லணும்னா Item Song பண்ணுறது குஷ்பு கூப்பிட்டாங்கலாம் ஒரு தகவல் போய்கிட்டு இருக்கு. Item Song ஆடுற அளவுக்கு குஷ்பு இப்போ இருக்காங்க. நீங்கள் அதுக்குன்னு வந்து தேவையானவங்க நிறைய பேர் இருக்காங்க. குஷ்பு கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. இல்லை ஜெயிலில் இந்த தமன்னா பண்ணாங்க, அந்த கூலியில் பூஜா ஆக்டே பண்ணாங்க. நிறைய பேர் அதுக்குன்னு ஹீரோயின்ஸ் இருக்காங்க பண்ணுறதுக்கு. அவங்கள வந்து கூட்டு வச்சு அழகாக பண்ணிட்டு போயிடலாம். குஷ்பு தான் கூப்பிடணும் அவசியம் இல்லை. குஷ்பு இப்போ வந்து நீங்கள் ஃபிலிமில் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ரெகுலரானா கூட நீங்கள் சொல்லலாம். பட் இப்படி ஒரு விஷயத்த சொன்னதுக்காக sundar c மேலே தேவையில்லாமல் வந்து ஒரு அடிக்கணுன்ற நோக்கத்தோட சில விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. அது வந்து இல்லவே இல்லை. அவங்க முழு நேரமாக அரசியலில் போய் இறங்கி அந்த வாழ்க்கையை போய்கிட்டு இருக்காங்க. இல்லை, இது முழுமையாக வந்து இப்போ ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு sundar c. கண்டிப்பாக இதுக்குள்ளே ரஜினி சார் கூப்பிட்டு பேசுவாங்க. நேர பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கலாம். என்ன காரணம், எதனால? ஏன்னா ஒருத்தர் வந்து ரஜினி சார் கமிட் பண்ணி பண்ணும்போது விலகி போகிறோன்னா அப்படியே விட மாட்டார் அவர்.